இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜயோட மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டம் எதிர்பார்த்து காத்திருந்த தளபதி 67 படத்தோட டைட்டில் மற்றும் அதிகாரப்பூர்வ ப்ரோமோ வந்து வெளியாயிருக்கு. ஸோ அதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். தளபதி 67 படத்தோட டைட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா லியோ ஸ்வீட் அப்படின்னு லோகேஷ் அவர்கள் வந்து வச்சிருக்காங்க. இந்த அதிகாரப்பூர்வ ப்ரோமோவில் எப்படி இருக்குன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ப்ரோமோ வந்து உண்மையாலுமே ஒரு வித்தியாசமான ப்ரோமோன்னு தான் நம்ம சொல்லணும். ஒரு சாக்லேட் ஃபேக்ட்ரிக்குள்ளே தளபதி விஜய் வந்து ஒரு வால் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாக்லேட்டை வந்து டேஸ்ட் பண்ணிட்டு பிளடி ஸ்வீட் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நிலக்கரி சுரங்கம் மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே ஒரு 50 கார் வந்து வந்துகிட்டு இருக்கு. ஸோ வந்து இந்த ப்ரோமோ வீடியோவை ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக வந்து லோகேஷ் அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரோமோ வீடியோ வந்து லியோ படம் மேலே வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அக்டோபர் 19ஆம் தேதி லியோ ஸ்வீட் மூவி வந்து வெளியாக போகுது அப்படின்னு லோகேஷ் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.